வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எவனோ என் அகம் தொட்டு விட்டான், அத்தியாயம் 24. எரும மாடே, இப்படி காலங்காத்தால வெறும் வயிற்றுல முறுக்கை தின்னுக்கிட்டு இருக்கியே, உடம்பு என்னத்துக்காகும்? கையில் ஒரு பெரிய சம்படா நிறைய முறுக்கை வைத்துக்கொண்டு அதை ஒவ்வொன்றாக காலி செய்து கொண்டிருந்த நந்தினியை பார்த்து திட்டிக் கொண்டிருந்தாள் நித்திலா. அந்த வார விடுமுறையை தன் பெற்றோருடன் மகிழ்ச்சியாக கழித்துவிட்டு உற்சாகமாக வந்திருந்தாள் நித்திலா. கூடவே அவள் அம்மா செய்த முறுக்கையும் 2 சம்படா நிறைய நிரப்பிக் கொண்டு வந்திருந்தாள். காலை நேர பரபரப்பில் நித்திலாவும் வர்ஷினியும் அவசர அவசரமாக ஆபீஸிற்கு கிளம்பிக் கொண்டிருக்க, எதை பற்றியும் கவலைப்படாமல் பெட்டில் சாய்ந்தபடி சம்படாவில் இருந்த முறுக்கை கொறித்து கொண்டிருந்த நந்தினியை பார்த்துதான் திட்டிக் கொண்டிருந்தாள். அடா அடா, அப்படியே என் உடம்பு மேல அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்காதே, எங்கே முறுக்கு தீர்ந்துடுமோன்னு தானே கவலைப்படற? முறுக்கை வாயில் அதட்டித்தபடி கேட்டாள் நந்தினி. ஆமாண்டி, எங்க அம்மா எனக்காக செஞ்சு கொடுத்துருக்காங்க, நீயே தின்னு தீர்த்துட்டேனா, அதுதான் கொடுடி என்றபடி அவள் கையிலிருந்த சம்படாவை பிடுங்கினாள் நித்திலா. ஹே பிச்சைக்காரி போடி, எங்க ஆன்ட்டி எனக்காக செஞ்சு கொடுத்துருக்காங்க, நான் சாப்பிடுவேன், விடுடி என்றபடி நித்திலாவிடம் இருந்து அந்த முறுக்கு சம்படாவை கைப்பற்றி கொள்வதற்காக அதை தன் பக்கமாக இழுத்தாள். தரமாட்டேன் போ, ஏற்கனவே நீ அரை சம்படாவை ஒத்த ஆளா காலி பண்ணிட்ட, இன்னும் எனக்கும் வர்ஷிக்கும் வேணும், கொடுடி என்றபடி அவள் பிடுங்க, அந்த நிலையிலும் அவசர அவசரமாக ஒரு முறுக்கை எடுத்து தன் வாயில் போட்டவள், அதுதான் இன்னும் ஒரு சம்படா இருக்கல்ல, இது எனக்கு மட்டும்தான் என்று பிடுங்கினாள் நந்தினி. இவர்களது போராட்டத்தில் அந்த சம்படா கீழே விழுந்து அத்தனை முறுக்கும் தூள் தூளாகியது. அடி பாவி கிராதகி, ஏண்டி இப்படி பண்ணின, ஐயோ என் முறுக்கெல்லாம் போச்சே புலம்பியபடி நந்தினி குனிந்து கீழே கிடந்த உடைந்த முறுக்குகளை பொறுக்க, எல்லாம் உன்னால் தாண்டி, காலையிலேயே குரங்கு மாதிரி முறுக்கு டப்பாவை எடுத்து வச்சு உட்கார்ந்தா இப்படிதான் நடக்கும் நித்திலா அவள் பாட்டுக்கு புலம்ப, பைத்தியங்களா, ரெண்டு பேரும் சண்டை போட்டு யாருக்கும் முறுக்கு இல்லாம பண்ணிட்டீங்க என்று வர்ஷினி அவள் பங்கிற்கு கத்தினாள். ஹே இல்ல வர்ஷி, இன்னும் ஒரு சம்படா இருக்கு சமாதானமாக கூறியபடி நந்தினி அதை எடுக்கச் செல்ல, மவளே அதிலிருந்து ஒரு முறுக்கு கூட உனக்கு தரமாட்டேன், அது எனக்கும் வர்ஷிக்கும் மட்டும்தான் என்றபடி அந்த சம்படாவை கைப்பற்றி கொண்டாள் நித்திலா. ஹே ஹே நித்திக்குட்டி ப்ளீஸ் டி, நாம 3 பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் நந்தினி அவளை தாஜா செய்ய, கண்ணுங்களா உங்க சண்டையை அப்புறம் வச்சுக்கோங்க, முதல்ல இந்த இடத்தை க்ளீன் பண்ணுங்க, இல்லைன்னா எறும்பு வந்துடும், நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன், லேட் ஆகிடுச்சு என்றபடி வர்ஷினி தன் கைப்பையை எடுத்துக்கொண்டு கிளம்ப, நித்திலாவும் நந்தினியும் தங்கள் சண்டையை நிறுத்திவிட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பிறகு வழக்கம் போல் வர்ஷினியை சமாதானப்படுத்தி மூவரும் சேர்ந்து அந்த இடத்தை சுத்தம் செய்துவிட்டு கிளம்பினர். நித்திலா அலுவலகத்தை அடைந்த போது சற்று தாமதமாகி இருந்தது. நல்ல வேளை ஆதித்யன் வரவில்லை என்று நிம்மதியடைந்தபடியே வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாள். சிறிது நேரத்திலேயே வர்ஷினி அவளை போனில் அழைத்தாள். எடுத்த உடனேயே அவளுடைய அழுகைதான் கேட்டது. ஹே வர்ஷி, என்னாச்சுடி, எதுக்கு அழற? படபடப்பாக நித்திலா கேட்க, நித்தி நம்ம நந்து நந்து என்றபடி தேம்ப ஆரம்பித்தாள். இங்கு நித்திலாவிற்கு கை கால் உதற ஆரம்பித்தது.
நந்து, அவளுக்கு என்னாச்சுன்னு சொல்லுடி என்று கத்த, நம்ம நந்துவுக்கு ஆக்சிடென்ட், இங்கே சுகம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க திக்கி திணறி அவள் கூறி முடிக்க, ஏய் விளையாடாதடி, எனக்கு பயமா இருக்கு. அவளையும் அறியாமல் அவள் கண்களிலிருந்து கண்ணீர் கரகரவென்று வழிந்தது. ஐயோ, இந்த விஷயத்துல விளையாடுவேனா? கொஞ்சம் சீக்கிரம் வாடி, எனக்கு பயமா இருக்கு, டாக்டர்ஸ் என்னென்னமோ சொல்றாங்க எதிர்முனையில் அழுதபடி வர்ஷினி சொல்ல, அதற்கு மேல் நித்திலா நொடியும் தாமதிக்கவில்லை. தன் கைப்பையை எடுத்துக்கொண்டு புயல் வேகத்தில் வெளியேறியவள் எதிரே வந்த கௌதம் மீது சென்று மோதிக்கொண்டாள். ஓ சாரி என்றபடி அவன் நிமிர அவளோ கண்ணீருடன் தலையாட்டிவிட்டு நகர்ந்தாள். அவள் முகத்தை பார்த்ததுமே ஏதோ பிரச்சனை என்று ஊகித்தவன் அவள் முன்னால் சென்று வழியை மறைத்தபடி, நித்திலா ஏதாவது ப்ராப்ளமா? இவ்வளவு வேகமா எங்க போறீங்க என்று விசாரிக்க, என் ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் கண்களில் வழிந்த நீரை துடைத்தபடி அவள் கூற, ஓ காட், ஏதாவது ஹெல்ப் வேணுமா? நான் வேணா கூட வரட்டுமா? அவன் அக்கறையுடன் வினவ, நோ thanks, இங்கே சுகம் ஹாஸ்பிட்டல் தான், நானே போய்க்கிறேன் என்றபடி நகர்ந்து விட்டாள். அவள் போவதையே பார்த்து கொண்டிருந்த கௌதம், பாவம் அந்த பொண்ணுக்கு எதுவும் ஆகக்கூடாது என்று மனதுக்குள் வேண்டிக் கொண்டான். என்னதான் அந்த ஆட்டோ டிரைவர் வேகமாக வண்டியை ஓட்டினாலும் சென்னையின் டிராஃபிக்கில் நீந்தி அந்த மருத்துவமனையை அடைவதற்கு அரை மணி நேரத்திற்கு மேலானது. பல ஏக்கர் நிலப்பரப்பில் மிக பிரம்மாண்டமாக விரிந்திருந்தது அந்த சுகம் மருத்துவமனை. வரவேற்பறையில் இருந்த பெண்ணிடம் விசாரித்து கொண்டு தீவிர சிகிச்சை பிரிவிற்கு ஓடினாள் நித்திலா. அங்கு ஒரு அறையின் வாசலில் நின்றபடி அழுது கொண்டிருந்தாள் வர்ஷினி. இவளை கண்டதும் நித்தி என்று அழுதபடியே ஓடி வந்து கட்டிக்கொண்டாள் வர்ஷினி. நித்தி, டாக்டர்ஸ் என்னென்னமோ சொல்றாங்கடி, நம்ம நந்துவுக்கு தலையில பலமான அடியாம், ரத்தம் நிறைய போயிருக்காம், உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்கடி அழுதபடியே கூற, ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா? நித்திலா பலவீனமாக வினவ, இல்லடி, அது ஏதோ கிரிட்டிக்கலான ஆப்ரேஷனாம், அதில் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிற டாக்டர் இப்போ இங்கே இல்லையாம், வெளிநாடு போயிருக்காராம், இப்போ முதலுதவி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடவுளே என்றபடி அங்கிருந்த சுவற்றில் சாய்ந்தபடி அமர்ந்து விட்டாள் நித்திலா. சிறுவயதிலிருந்தே இருவரும் நல்ல தோழிகள். இருவருக்கும் இடையில் இதுவரை எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருந்ததில்லை. தள்ளாடி நடைபயிலும் வயதிலிருந்தே இருவரும் கைகோர்த்து கொண்டு ஒன்றாக சுற்றியவர்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்தையும் இருவரும் சேர்ந்தே எதிர்கொண்டவர்கள். அப்படிப்பட்ட தோழி அடிபட்டு கிடப்பது அவளில் ஒரு பாதியை இழந்தது போல் இருந்தது. கடவுளிடம் அவளை காப்பாற்றி கொடுக்கும்படி மனதிற்குள் மன்றாடி கொண்டிருந்தாள். அந்த அறையை திறந்து கொண்டு டாக்டர் வெளியே வரவும் ஏதோ கடவுளை பார்த்தது போல் அவரிடம் ஓடினர் தோழிகள் இருவரும். டாக்டர், நந்தினிக்கு இப்போ எப்படி இருக்கு? கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷன் தான்மா, பின்மண்டையில் நல்லா அடிபட்டிருக்கு, அந்த அதிர்ச்சியில் மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு, உடனே ஆப்ரேஷன் பண்ணி அதை நிறுத்தணும். ரியலி சாரி டு சே, அந்த ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர் ஃபாரின் போயிருக்காரு, எங்கள் யாராலையும் அந்த ஆப்ரேஷனை பண்ண முடியாது. நாங்கள் எல்லா ஏற்பாடும் பண்ணி ஆம்புலன்ஸில் அனுப்பி வைக்கிறோம், வேறு ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கோங்க அவர் கூற நித்திலா கதற ஆரம்பித்தாள். சார், வேறு ஹாஸ்பிட்டல்னால் எங்கே போகிறது? எங்களுக்கு எதுவுமே தெரியாது, நாங்கள் சென்னைக்கு புதுசு, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்.
நீங்கள் நலம் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. அங்கே எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர் இருக்கார். அவரும் மூளை சம்மந்தப்பட்ட ஆப்ரேஷனில் ஸ்பெஷலிஸ்ட் தான். நான் அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் மருத்துவராய் அவர் ஆலோசனை கூறினார். அதன் பிறகு நந்தினியை வேறொரு மருத்துவமனைக்கு மாற்றுவதற்கான ஏற்பாடுகள் வேகமாக நடந்தன. ஆனால் அதிலும் ஒரு சிக்கல் வந்தது. அவளது உடல்நிலை எந்த ஒரு சின்ன அசைவையும் தாங்கிக் கொள்ள முடியாத நிலைமையில் இருந்தது. ரியலி சாரிமா, அவங்க இப்போ இருக்கிற நிலைமையில அவங்க உடம்பு டிராவலை ஏற்றுக்காது. கண்டிஷன் இன்னும் சீரியஸ் ஆகிடும். நாங்களே என்ன பண்ணுறதுன்னு குழப்பத்தில் இருக்கோம் என்று டாக்டர் கூற, சார் எப்படியாவது அவளை காப்பாத்துங்க நித்திலாவும் வர்ஷினியும் அவரை நோக்கி கைகூப்ப, வேணும்னா ஒன்று செய்யலாம், அந்த டாக்டரை இங்கே வர சொல்லி ரெக்வெஸ்ட் பண்ணுவோம். பட் அவராலையும் முடியுமான்னு தெரியலம்மா. இது ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான ஆப்ரேஷன். கடவுளை வேண்டுக்கோங்க. அவர் தன் பங்கிற்கு பீதியை கிளப்பி விட்டுவிட்டு சென்று விட்டார். என்ன நித்தி இப்படி சொல்கிறாங்க? வர்ஷினி பதற. கவலைப்படாதே வர்ஷி, நந்துவுக்கு ஒன்றும் ஆகாது, கடவுள் பார்த்துக்குவார். அவள் முகத்தில் அப்படி ஒரு நம்பிக்கை தெரிந்தது. அந்த தீவிர சிகிச்சை பிரிவின் அரைக்கதவு வழியாக நந்தினியை பார்த்த நித்திலா அவளுடன் மானசீகமாக பேச ஆரம்பித்தாள். மூக்கிலும் வாயிலும் பல வயர்கள் சொருகப்பட்டு தலையில் பலத்த கட்டுடன் படுத்து கொண்டிருந்தவளை பார்த்தவளுக்கு மூச்சடைத்தது. நந்து, தயவு செய்து எந்திரிச்சு வாடி. அந்த மீதி இருக்கிற ஒரு சம்படா முறுக்கு மொத்தத்தையும் நீயே எடுத்துக்க. எனக்கு ஒரு முறுக்கு கூட வேண்டாம். வர்ஷியும் பங்கு கேட்க மாட்டா, அதை நீயே சாப்பிடலாம். ப்ளீஸ் டி வந்துடு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு நந்து என்றவள் குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தாள். வர்ஷினி வந்து ஆறுதலாக அவள் தோளில் கை வைக்கவும், இல்ல வர்ஷி, நான் அழமாட்டேன், நந்து திரும்பி வந்துடுவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு என்றபடி தன் கண்களை துடைத்து கொண்டு அங்கிருந்து இருக்கையில் சென்று அமர்ந்தாள். அதன் பிறகு நித்திலா ஒரு துளி கூட அழவில்லை. நந்தினியின் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்ததாகட்டும், அவளுக்கு தேவையான மருந்துகள் வாங்கி வந்து கொடுத்ததாகட்டும், அனைத்தையும் ஒருவித தைரியத்துடனேயே செய்து முடித்தாள். நலம் மருத்துவமனையின் டாக்டர் வந்து பார்த்துவிட்டு இந்த ஆபரேஷன் கடினம் என்று கைவிரித்துவிட அதையும் மன உறுதியுடனேயே எதிர்கொண்டாள். வர்ஷினி கூட அழுதுவிடு நித்தி, இப்படி இருக்காதே என்று அவளை தன் தோளில் சாய்த்து கொள்ள, இல்ல வர்ஷி, நந்துவுக்கு ஒன்றும் ஆகாது என்றபடி அவளை விட்டு விலகி அமர்ந்து கொண்டாள். அலுவலகத்திற்கு வந்த ஆதித்யன் அறை வெறுமையாக இருக்கவும், எங்கே நம்ம ஆளை காணோம், நாம வந்ததே லேட், இதில் இவளை இன்னும் காணோம் என்று தனக்குத்தானே பேசியபடி வேலையை பார்க்க ஆரம்பித்தான். நேரம் சென்று கொண்டிருந்ததை தவிர நித்திலா வந்த பாடில்லை. என்னாச்சு இவளுக்கு, லீவ்னா இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாளே என்றபடி அவளது மொபைலுக்கு அழைக்க அது எடுக்கப்படவில்லை. ச்சே, என்ன ஏதுன்னு இன்ஃபார்ம் பண்ண மாட்டாளா, என்னாச்சோன்னு நாம பதற வேண்டியதா இருக்கு என்றபடி புலம்பிக் கொண்டிருக்க சரியாக அந்த நேரம் பார்த்து கையில் ஒரு ஃபைலை எடுத்துக்கொண்டு கௌதம் உள்ளே நுழைந்தான். என்னடா மச்சான் தனியா புலம்பிக்கிட்டு இருக்க? நித்திலாவை இன்னும் காணோம்டா, லீவா என்னன்னு தெரியலை அவன் கூறவும் தான் கௌதமிற்கு அவள் மருத்துவமனைக்கு சென்றிருப்பது ஞாபகம் வந்தது. ஐயோ சாரிடா மச்சான், அவங்க ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட்னு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, நான் தான் உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
இதையெல்லாம் நான் வந்த உடனேயே சொல்ல மாட்டாயா? சரி, எந்த ஹாஸ்பிட்டல்னு விசாரிச்சியா? நம்ம சுகம் ஹாஸ்பிட்டல் தான். சரி, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், நீ ஆஃபீஸை பார்த்துக்கோ. தன் கார் சாவியை எடுத்துக்கொண்டு கிளம்பினான் ஆதித்யன். கைகள் தன் பாட்டிற்கு காரை ஓட்டி கொண்டிருக்க மனது நித்திலாவை நினைத்து கொண்டிருந்தது. கடவுளே, அவ தனியா என்ன கஷ்டப்படுறான்னு தெரியல. ரொம்பவும் பயந்திருப்பா. அவளுக்கு ஆறுதல் சொல்றதுக்காவது யாராவது கூட இருக்காங்களான்னு தெரியல. காதல் கொண்ட அவன் மனது அவளுக்காக புலம்பிக் கொண்டிருந்தது. காரை பார்க் செய்துவிட்டு வேகமாக தீவிர சிகிச்சை பிரிவிற்குள் நுழைந்தான். இருக்கையில் தலையை சாய்த்தபடி மிகவும் சோர்ந்து போனவளாய் கண்களை மூடி அமர்ந்திருந்தாள் நித்திலா. அவளை பார்த்த பிறகுதான் அவனுக்கு நிம்மதியாக இருந்தது. இரு கைகளையும் கட்டிக்கொண்டு சுவற்றில் சாய்ந்தபடி அவளையே பார்த்து கொண்டு அங்கேயே நின்றிருந்தான் ஆதித்யன். ஏதோ ஓர் உந்துதலில் பட்டென்று கண்ணை திறந்தவள் சுவற்றில் சாய்ந்தபடி தன்னையே பார்த்து கொண்டிருந்த ஆதித்யனை பார்த்துவிட்டாள். அவ்வளவுதான். அடுத்த நொடி ஆது என்ற கதறலுடன் ஓடிச் சென்று அவன் மார்பில் விழுந்திருந்தாள். அந்த நிமிடம், அந்த நொடி அவள் தன் மனதில் போட்டு வைத்திருந்த அனைத்து இரும்பு கதவுகளையும் தகர்த்தெறிந்துவிட்டு அவள் மனம் என்னும் சிம்மாசனத்தில் உரிமையுடன் ஏறி அமர்ந்திருந்தான் ஆதித்யன். காதல் செய்யும் மாயங்களுள் இதுவும் ஒன்று. தனக்கு உரிமையான இடத்தில் மட்டும்தான் தன் மனபாரத்தை இறக்கி வைக்க அனுமதிக்கும். இவ்வளவு நேரம் தோழியாய் வர்ஷினி நித்திலாவின் அருகிலேயே இருந்தாலும் அவள் மனம் நாடியது என்னவோ ஆதித்யனைத்தான். ஆறுதலாய் அவள் தோள் சாய்ந்தது ஆதித்யனின் நெஞ்சத்தில்தான். அகம் தொட வருவான். அத்தியாயம் 25. அத்தனை நேரம் அடக்கி வைத்திருந்த அழுகை மொத்தமும் ஆதித்யனை கண்டவுடன் அணையுடைத்த வெள்ளமாய் வெடித்துச் சிதறியது. இத்தனை நேரம் இருந்த தைரியம் அனைத்தையும் இழந்தவளாய் வேரற்ற கொடி போல் அவன் நெஞ்சில் சாய்ந்து கதறிக்கொண்டிருந்தாள் நித்திலா. அவனை கண்ட அந்த கணம் அவள் மனதில் அடி ஆழத்தில் புதைந்திருந்த அத்தனை காதல் உணர்வுகளும் முட்டி மோதிக்கொண்டு வெளிவந்தன. அவனை கண்டதும் தான் என்ன உணர்கிறோம் என்று அறியாமலேயே ஓடிச் சென்று அவனை அணைத்திருந்தாள். கடும் வெயிலில் பாலைவனத்தில் நடந்து கொண்டிருப்பவளுக்கு ஒரு குளம் தென்பட்டால் எப்படி உணருவாளோ அந்த நிலைமையில் இருந்தாள் நித்திலா. இவன் வந்துவிட்டான், இனி அனைத்தையும் இவன் பார்த்து கொள்வான் என்ற நிம்மதியில் அவன் மார்பில் புதைந்திருந்தாள். ஆதித்யன் நிலைமையோ சொல்லவே வேண்டியதில்லை. அவளுடைய ஆது என்ற அழைப்பும் அதைவிட அவளது அணைப்பும் இருக்கும் இடத்தையும் மறந்து மனதுக்குள் குத்தாட்டம் போடச் செய்தது. அவள் மனதில் தான் இருக்கிறோம், ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்று வரும்போது தன்னவள் தன்னை மட்டும்தான் தேடுகிறாள் என்ற உணர்வே அவனை விண்ணில் பறக்கச் செய்தது. தன் மார்பில் சாய்ந்து விசும்பிக் கொண்டிருந்தவளின் முதுகை ஆதரவாக தடவி கொடுத்தவன், ஷ் நிலா, அழாதேடா, அதுதான் நான் வந்துட்டேன்ல, இனி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். எங்கே அழுத்திச் சொன்னால் வார்த்தைகளுக்கு வலிக்குமோ என்று எண்ணும் அளவிற்கு அவ்வளவு மென்மையாக கூறினான். அப்பொழுதும் அவள் அழுகை நின்றபாடில்லை.
இல்லை அது உங்களுக்கு தெரியாது, நந்துவுக்கு தலையில பலத்த அடியாம், ஏதோ கிரிட்டிக்கல் ஆப்ரேஷன் அது இதுன்னு என்னென்னமோ சொல்றாங்க. தேம்பல்களுக்கிடையே வந்து விழுந்தன வார்த்தைகள். தன் மார்பிலிருந்து அவள் முகத்தை வலுக்கட்டாயமாக நிமிர்த்தியவன், நிலா இங்கே பாருடா, அதுதான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்காகவும் அழக்கூடாது. நீ முதல்ல அழுகையை நிறுத்து. நீ இப்படி அழுதுகிட்டே இருந்தேனா நான் உன்னை விட்டு நகரமாட்டேன். அப்புறம் மற்ற விஷயமெல்லாம் யார் பார்க்கிறது? ம்? பொறுமையாக எடுத்து கூறியபடி அவள் கண்ணீரை சுண்டிவிட்டான். இல்லை அது நான் அழமாட்டேன், நீங்க போய் மற்ற வேலையை பாருங்க என்றபடி தன் கண்களை அவசர அவசரமாக துடைத்து கொண்டவளுக்கு ஏதோ யோசனையில் மீண்டும் முகம் சுருங்கியது. அது எனக்கு பயமா இருக்கு என்றபடி மீண்டும் அழ ஆரம்பித்தாள். அழுகையில் உதடு பிதுங்க தன் முகம் நோக்கியவளை இழுத்து அணைத்து கொண்டவன், நிலா அழாதேடா, உன் ஃப்ரெண்டுக்கு ஒன்றும் ஆகாது, முதல்ல கண்ணை தொடை ஆறுதலாக அவள் தலையை நீவியபடி அவள் காதுக்குள் மிக மென்மையாக கூறினான். அவனது அந்த குரல் என்ன மாயம் செய்ததோ. சரி, நீங்க போய் டாக்டரை பார்த்து பேசுங்க, இனி நான் அழமாட்டேன் என்று கூறியவள் சிறு குழந்தை போல் அவன் சட்டையிலேயே தன் முகத்தை அப்படியும் இப்படியும் புரட்டி கண்ணீரை துடைத்து கொண்டாள். அவனுடைய சட்டை முழுவதும் அவளுடைய கண்ணீர் கரைகள். அவளுடைய இந்த செய்கையில் அவனுக்கு சிரிப்புதான் வந்தது. That's good, நீ இங்கேயே உட்கார்ந்திரு. அவளை அங்கிருந்த நாற்காலியில் அமர வைத்தவன் அந்த மருத்துவமனையின் டீனை பார்க்கச் சென்றான். நடந்த அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த வர்ஷினிக்கு நித்திலா ஆதித்யனை காதலிக்கிறாள் என்பது புரிந்து போனது. அதை பற்றி அவளிடம் பேசுவதற்கு இது சரியான நேரமில்லை என்று புரிய அமைதி காத்தாள். அடுத்த 10வது நிமிடம் நிறைய மருத்துவர்கள் புடைசூழ அவர்களிடம் தீவிரமாக எதையோ விவாதித்தபடியே அந்த பகுதிக்குள் நுழைந்தான் ஆதித்யன். சென்னையில் இருக்கும் அனைத்து மருத்துவமனைகளுக்கும் நந்தினியை பற்றிய ரிப்போர்ட் பறந்தது. அடுத்த அரை மணி நேரத்தில் சென்னையில் இருக்கும் மூளை சம்பந்தமாக அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவர்கள் அனைவரும் அந்த சுகம் மருத்துவமனையில் கூடியிருந்தனர். நந்தினியின் உடல்நிலையை பரிசோதித்துவிட்டு 5 பேர் அடங்கிய மருத்துவர் குழு ஒன்று அவளுக்கு உடனடியாக ஆபரேஷன் செய்ய திட்டமிட்டது. இதற்கிடையில் ஃபாரினில் இருக்கும் அந்த மருத்துவருக்கும் தகவல் பறக்க அடுத்த அரை மணி நேரத்தில் அவர் சிங்கப்பூரிலிருந்து சென்னை வரும் விமானத்தில் ஏறி அமர்ந்திருந்தார். அனைத்து வேலைகளும் பரபரவென்று நடந்தேற நந்தினியும் அறுவை சிகிச்சைக்காக ஆபரேஷன் தியேட்டருக்குள் அழைத்துச் செல்லப்பட்டாள். கிட்டத்தட்ட 4 மணி நேரம் அந்த ஆபரேஷன் நீடித்தது. இந்த 4 மணி நேரத்தில் ஒரு நிமிடம் கூட நித்திலா ஆதித்யனை விட்டு அகலவில்லை. அவன் தோளில் சாய்ந்தபடி ஆபரேஷன் தியேட்டரின் கதவையே பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். அவனும் அவளை தன்னை விட்டு விலக அனுமதிக்கவில்லை. தன் கையணைப்பிற்குள் அவளை வைத்தபடியே அனைத்து வேலைகளையும் செய்தான். இடையில் அந்த மருத்துவமனையின் டீன் வந்து ஆதித்யனிடம் பேச முற்பட்ட போது கூட அவனை விட்டு விலகாமல் அவன் சட்டையை இறுக பற்றியபடி அவனது தோளில் சாய்ந்திருந்தாள் அவள். அவர்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் பேபி என்றபடி அவன் எழ முயற்சித்த போது கூட ம்ஹும் என்றபடி அவனது சட்டைக்காலரை இறுக பற்றி கொண்டாள். அவளது நிலைமையை பார்த்துவிட்டு அந்த டீனே, சரி ஆதித்யன், நான் அப்புறம் பேசிக்கிறேன் என்றபடி விலகிச் சென்று விட்டார். ஒரு வழியாக 4 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு வெற்றிகரமாக ஆபரேஷனை முடித்தபடி மருத்துவர் குழு வெளியே வந்தது.
அவர்களை பார்த்ததும் இன்னும் பயந்து போய் ஆதித்யனிடம் மேலும் ஒற்றிக்கொண்டாள் நித்திலா. அவளை அணைத்து பிடித்தபடியே எழுந்தவன் டாக்டரிடம் இப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கு என்று விசாரிக்க, எவ்ரி திங் is normal, இனி பயப்பட தேவையில்லை, இன்னும் 3 நாள் அப்சர்வேஷனில் இருக்கணும், அதுக்கு பிறகுதான் நார்மல் வார்டுக்கு மாற்ற முடியும் என்க. Thank you doctor என்றபடி ஆதித்யன் அவரிடம் கை குலுக்கினான். நாங்கள் எங்களுடைய கடமையைத்தான் செஞ்சோம் மிஸ்டர் ஆதித்யன், உங்கள் ஃபியான்சி தான் ரொம்பவும் பயந்துட்டாங்க போல என்றவர் அவனை ஒட்டியவாறு நின்றிருந்த நித்திலாவை பார்த்து, மேடம் உங்கள் ஃப்ரெண்ட் ரொம்ப நல்லா இருக்காங்க, இனி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எங்கள் ஆதித்யன் சாருக்கு வரப்போகிற மனைவி தைரியமாக இருக்க வேண்டாமா? இருவரின் நெருக்கத்தையும் பார்த்து இருவரும் திருமணம் செய்து கொள்ளப் போகிறவர்கள் என்று அவரே முடிவு செய்து கொண்டார். அவர் மட்டுமல்ல, அந்த மருத்துவமனையே அவ்வாறுதான் நினைத்து கொண்டிருந்தது. அவர் கூறிவிட்டு செல்லவும் தான் நித்திலாவிற்கு தற்போதைய நிலை உரைத்தது. முகத்தில் அறை வாங்கியது போல் அவள் செய்த காரியம் அவள் மனதில் அறைய சட்டென்று அவனை விட்டு விலகி நின்றாள். அதற்குள் அவனை டாக்டர் அழைக்கவும், இங்கேயே இரு நிலா, சும்மா மனசை போட்டு குழப்பிக்காதே, நான் டாக்டரை பார்த்துட்டு வந்துடுறேன் அவளிடம் உரைத்துவிட்டு அகன்றான். திக்பிரமை பிடித்தவள் போல் நின்று கொண்டிருந்தாள் அவள். கடவுளே, இதுக்கு என்ன அர்த்தம்? அவரை பார்க்கிற வரைக்கும் நான் தைரியமாகத்தான் இருந்தேன். அவரை பார்த்த உடனே எனக்குள்ள என்ன நடந்ததுன்னே தெரியல. எதுக்காக ஓடிப்போய் அவர் நெஞ்சில் விழுந்தேன்? என்னுடைய மனபாரம் மொத்தத்தையும் அவர் தோளில்தான் இறக்கி வச்சேன். ஏன் நான் ஏன் இப்படி பண்ணினேன்? இவ்வளவு நேரம் வர்ஷியும் என் கூடத்தானே இருந்தாள். ஆனால் அவ தோள்ல சாய்ந்து அழணும்னு எனக்கு ஏன் தோணலை? எனக்கு ஒரு கஷ்டமான நிலைமைன்னு வரும்போது நான் அவரைத்தான் தேடியிருக்கேன். அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? அவர் என் மனசை தொட்டு விட்டார்னு தானே அர்த்தம். என் மனசுல அவருக்கான காதல் இருந்திருக்கு. எந்த கணத்துல அவரை என் மனசுக்குள்ள நுழைய அனுமதிச்சேன்னு தெரியல. என்னையும் அறியாம நான் அவரை காதலிச்சிருக்கேன் என்று தன் முதல் காதலை உணர்ந்து கொண்டவளின் மனதில் அவள் என்றோ படித்த ஒரு கவிதையின் வரிகள்தான் ஞாபகத்தில் உதித்தது. இனம் விளங்கவில்லை, எவனோ என் அகம் தொட்டுவிட்டான். மெல்ல அவளுடைய உதடுகள் இந்த வரிகளை உச்சரித்தன.